எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். 2026ஆம் வருடம் நமக்கு சுபிக்ஷமாக இருப்பதற்கு நாம் என்ன செய்யலாம், அதை பற்றி தான் இந்த காணொலி. கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வராகி உக்ர ரூபமாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அனுகிரகத்தில் அவளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மங்களங்களை அள்ளி தரக்கூடியவள் வராகி. அவளோட அஷ்டோத்தரத்துலேயே அதை பற்றி நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குது.
அம்பாளோட அனுக்கிரகம் பெறுவதற்கு
5 வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பூஜை முறை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். வராகியோட அஷ்டோத்தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாமா நமக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய ஒரே ஒரு நாமாவை 108 தடவை சொல்லலாம், இல்லை 1008 தடவை சொல்லலாம், நம்ம இஷ்டம். சொல்லி அம்பாளுக்கு மாதுளை முத்துக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ரொம்ப சிம்பிள். இதுக்கு 1-2 குட்டி டிப்ஸ் நான் கொடுக்குறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நல்லா பூஜை பண்ணுறவங்க தான் எல்லாருமே. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பூஜையை இந்த வெள்ளிக்கிழமை நான் ஆரம்பிக்க போகிறேன். என் கூட சேர்ந்து நம்ம வாராஹி வழி வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னொரு 15 பேரும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நம்ம எல்லாரும் இணைந்தே பயணிப்போம். சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமாகத்தான் வராகிக்கான எந்த பூஜையாக இருந்தாலும் செய்ய வேண்டும். கண்டிப்பாக ஒரு மண் விளக்கு ஏற்றுங்கள். புது விளக்காக எடுத்து அம்பாளுக்காக ஒரு அகல் விளக்கை அம்பாள்கிட்ட ஏற்றி வைங்கோ. இந்த 5 வாரமும் அதை அம்பாள் கிட்ட இருக்கட்டும். நெய்யும் போடலாம், எண்ணெயும் போடலாம், உங்கள் சௌகரியம். எல்லா பூஜைக்கும் பண்ணுற மாதிரி தான் இந்த பூஜை எங்கே பண்ணுறோமோ அந்த இடத்த நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. தரையில் ஏதாவது ஒரு விரிப்பு வச்சுட்டு அது மேலே உட்காரணும். பூஜை பண்ணும்போது பாதியில் எழுந்து போகக்கூடாது. அந்த பூஜையில் நம்ம உட்காந்தோம்னா நம்மளோட முழு கவனமும் அங்கே தான் இருக்கணும். அம்பாள் நம்ம வீட்டுக்கு வரா, அவளுக்கான அந்த அர்ச்சனை நம்ம பண்ணுறோங்கிற அந்த பாவம் ரொம்ப முக்கியம். இந்த பூஜை நல்லபடியாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா இது ஒன்று மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கேருந்து இறங்கி வந்து நம்ம வீட்டில் உக்காந்து இந்த பூஜையை ஏற்றுக்கிறான்னு நம்ம முதல்ல நம்பணும். அப்போ தான் அந்த பூஜைக்கு பலன் உண்டு. எப்பயுமே அம்பாள் பூஜை பண்ணுற இடம் ரொம்ப வாசனையாக இருக்கணும். ஸோ ஒன்று அத்தர் இல்லை ஜவ்வாது, ஏதாவது ஒரு வாசனை திரவியங்களை அந்த இடத்துல யூஸ் பண்ணுங்க. தூபம் ஏற்றி வைங்க, ஊதுபத்தி ஏற்றி வைங்க. அம்பாளுக்கு வைக்கக்கூடிய பூ முடிஞ்ச வரைக்கும் வாசனையான பூ வைங்க. நான் இருக்கிறது யூஎஸ், இங்கே வாசனையான பூவே கிடைக்காது, என்ன பண்ண முடியும்? அதனால் ஏதோ ஒரு பூவை வைக்க வேண்டியது தான். பட் உங்களுக்கு கிடைச்சால் கண்டிப்பாக செவ்வரளி கிடைச்சா வைங்க. இருவாட்சி நல்லது, மல்லிகைப்பூ, முல்லை எது வேணால் வைக்கலாம்.
முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு ஓம் கணபதியே நமக, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பிள்ளையார் மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு கை எடுத்து அவர்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 5 வாரம் பண்ண போகிறோம்ப்பா, நல்லபடியாக தடங்களே இல்லாமல் நடக்கணும், அதுக்கு கணபதியே நீ தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட அந்த பிரார்த்தனையை முதல்ல வச்சிடணும். எங்கே எந்த பூஜை பண்ணாலும் முதல்ல கணபதிக்கான மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு சின்ன வெள்ளைக்கட்டியோ இல்லை 2 வாழைப்பழமோ நைவேத்தியம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வராகி பூஜைக்குள்ளேயே வரணும். முதல்ல பண்ண வேண்டியது வராகியோட தியான ஸ்லோகம். வந்தே வராக வக்திராம் வரமணி மகுடாம் வித்ரும ஸ்ரோத்ரபூஷாம் ஹாராக்ரைவேக துங்கஸ்தனவரநமிதாம் பீதகௌஷேய வஸ்திராம் தேவீம் தக்ஷோத்வஹஸ்தே முசலமதபரம் லாங்கலம் வா கபாலம் வாமாப்யாம் தாரயந்தீம் குவலய கலிதாம் ஷியாமளாம் சுப்ரசன்னாம். வராகிய ரூபத்தை எப்படி நம்ம நினைக்கணும் மனசுல அப்படின்னு சொல்லி அழகாக கொடுத்துருக்கு. இதோட டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு டெக்ஸ்ட் வந்திருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் டெஃபினட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி என்னை கேளுங்க, நான் உங்களுக்கு டெஃபினட்டாக சொல்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அம்பாளோட ரூபத்தை இந்த இதயம் இருக்கு இல்லையா, இந்த இதயத்தோட அந்த நடு பார்ட்டு அதில் வந்து அம்பாளை அப்படியே சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சுக்கணும். அம்பாளை மனசில் நினச்சிட்டு அம்பாள் இங்கே இருக்கா மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவளை இந்த இடத்துல பாருங்க, உங்களோட ஹிருதய மத்தியில் அவளை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த மாதுளை முத்துக்களை எடுத்து அழகாக அம்பாளுக்கு ஒன்று ஒன்றா அர்ச்சனை பண்ணணும். என்ன சொல்லி அர்ச்சனை பண்ணணும்? ஓம் சம்பத் பிரதாயை நமக, ஓம் வாராகி நமக, ஓம் சம்பத் பிரதாயை நமக, ஓம் வாராகியை நமக. சம்பத் பிரதாயை, சகல சம்பத்துக்களை தரக்கூடியவளே வாராகியே அப்படின்னு சொல்கிறோம். சகல சம்பத்துகள்னா என்ன? மன நிம்மதி, சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி, கடன் இல்லாத ஒரு நிலை, பொருளாதார மேன்மை, சொல்லிட்டே போகலாம். குறை இல்லாத வாழ்க்கை. அதோட என்னங்க வேணும்? அதை கொடுக்கக்கூடியவள் அவளோட அஷ்டோத்தரத்தில் இருக்கக்கூடிய நாம அது சம்பத் பிரதாயை நமக, ஓம் வாராகியை நமக. அவளுக்கு அந்த முத்துக்களை போடும்போது உங்க வாழ்க்கையில ஆல்ரெடி சந்தோஷம் வந்து விட்டதாக நினைத்து கொண்டே போடுங்கள். சரி, ஏன் மாதுளை முத்துக்களை யூஸ் பண்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1, வராகிக்கு மாதுளை ரொம்ப பிடிக்கும். நம்பர் 2, பழங்கள்ல ரொம்ப வித்தியாசமான பழம் மாதுளை. அதை உடைச்சு பார்த்தோம்னா இந்த முத்துக்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு முத்துமே ஒரு மாதுளை மாதிரியே இருக்கும் பார்த்தா. ஸோ ஒன்று பலவாக மாறக்கூடியது அப்படிங்கிறது தான் அந்த தாத்பரியம். செல்வம் மட்டும் இல்லை, தன ஆகர்ஷணம் வந்து மாதுளைக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான மங்களங்களையும் கொடுக்கக்கூடியது மாதுளை. மாதுளை முத்துக்களாக நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு அர்ச்சனையும் மாணிக்க பரல்களால் அவளுக்கு அர்ச்சனை பண்ற மாதிரியா, அப்படிப்பட்ட ஒரு மேன்மை வாய்ந்த விஷயமா. 1008 தடவை சொல்ல முடிஞ்சா சொல்லலாம், 108 தடவை தான் சொல்ல முடியும்னாலும் சொல்லலாம். ஆனால் மினிமம் 108 சொல்லணும்.
அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா, அவளை வர வச்சிருக்கோம் இல்லையா. வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு, ஒரு ஸ்பூனாவது தேன், தேனை சக்கரவள்ளி கிழங்கு மேலே ஊற்றிடலாம். ஒரு சுண்டல், மொச்சை பயிறு இல்லைன்னா கருப்பு கொண்ட கடலை, ஏதாவது ஒரு சாதம். சுத்தானம்னா வெறும் சாதம் கொஞ்சமாக பருப்பு போட்டு நெய் விட்டு வைக்கலாம். ஏதாவது ஒரு பழம் வைக்கலாம். எப்பயுமே வாழைப்பழம் வைப்போம், திராட்சை இல்லை செவ்வாழை கிடச்சதுன்னா வைக்கலாம். இந்த மாதிரி தன ஆகர்ஷணம் இல்லை நமக்கு வந்து மங்களங்கள்னு நம்ம கேட்கும்போது ஒரு ஸ்வீட் ஒன்று வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஒன்று ஸ்வீட்லாம் பண்ண முடியாது மேடம், வருஷ கடைசின்னு சொன்னீங்கன்னா ஒரு வெள்ளை கட்டியை வைங்க, பனங்கள் கண்டு வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், இல்லைன்னா அச்சு வெல்லம் வைக்கலாம், எல்லாம் ஓகே. இதை வந்து அழகாக ஒரு தண்ணி எடுத்து ஸ்பூனில் எடுத்து அந்த அந்த சாப்பாடை சுற்றி ஒரு 3 தடவை தண்ணி விட்டுட்டு அம்பாள்கிட்ட வந்து அம்மா நீ சாப்பிடுமான்னு சொல்லணும். அவகிட்ட எடுத்துன்னு போய் காமிங்கோ, சாப்பிட சொல்லுங்க அவளை. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அந்த வராகி உண்மையிலேயே அங்கே உக்காந்துட்டு இருக்கான்னு நம்ம நம்பணும். முதல்ல அவளை கண்டிப்பாக உபசாரம் பண்ணி சாப்பிட சொல்லுங்கோ. அவள் சாப்பிட்ட அப்புறமா அந்த மாதுளை முத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்லாம். அவளுக்கு வச்ச எல்லா பிரசாதமும் நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப நல்ல விஷயந்தான். கண்டிப்பாக தீபாரதி காமிங்கோ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்த்தி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த இது குங்குமம் கரைச்சி ஆர்த்தி எடுப்போம் இல்லையா, அது ஒன்று எடுத்து வாசலில் கரைச்சி விட்டு அம்பாளுக்கு அதை வந்து திலகமாக இட்டு விடுங்கோ. ஏன்னா நல்ல அழகான ஒரு பூஜை முடிஞ்சிருக்கு இல்லையா அம்பாளுக்கு. இந்த மாதிரி 5 வெள்ளிக்கிழமை உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிரசாதங்களை மாற்றிக்கலாம், பூவை குறைச்சிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் எதை குறைக்கக்கூடாதுன்னா பாவத்தை குறைக்கக்கூடாது. அம்பாள் வரா நம்ம வீட்டுக்கு, அம்பாளுக்காக இதெல்லாம் பண்ணுறோன்னு பாசத்தோடையும் நேசத்தோடையும் பண்ணணும். பாவம் இருந்தால் அந்த இடத்துல மற்ற எல்லாமே அடிபட்டு போகும். சரியா? 5 வெள்ளிக்கிழமை முடிஞ்சு இந்த பூஜை முடிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு வராகி இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று அவளுக்கு நன்றி செலுத்திவிட்டு வர வேண்டும். எப்படி பண்ணலாம்? அவளுக்கு ஒரு பாவாடை வாங்கி தரலாம், ஒரு புடவை வாங்கி தரலாம், இல்லை ஒரு மாலை வாங்கி கொடுக்கலாம், கொஞ்சம் பூ வாங்கி கொடுக்கலாம், ஒரு விளக்கு ஏற்றி வைக்கலாம். ஏதோ ஒன்று பண்ணி அம்பாளை நேர தரிசனம் பண்ணி அவளோட அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு வர வேண்டும். இந்த பூஜையை நான் இந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்க போகிறேன். அதாவது இது என்ன மாதம்? டிசம்பர் மாதம் முதல் வாரம், ரைட்டா? நான் ஆரம்பிக்க போகிறேன். என்னோடு சேர்ந்து இன்னும் 14 பேரும் பண்ண போகிறாங்க. எங்களோட வராகி வழிங்கிற அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சங்கல்பம் செய்து கொண்டு அவங்க அவங்க வீட்டில் அந்த பூஜையை பண்ண போகிறோம். ஒரு ஒரு வாரமும் செய்யக்கூடிய பூஜா அப்டேட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கும் இதில் இணையணும்னு ஆசை இருந்ததுன்னா டெஃபினட்டாக நம்மளோட வராகி வழி வாட்ஸ்அப் குரூப்பு கமெண்ட்டில் இருக்குது, பின் பண்ணுவேன். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள்.
இணைந்தே இந்த வராகி வழியில் பயணிப்போம். இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் வாட்ஸ்அப் குரூப்பில் வாங்க, கேளுங்க, டெஃபினட்டாக ஆன்சர் சொல்கிறேன். இங்கே சொன்ன ஸ்லோகங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், கூகுளில் சர்ச் பண்ணாலும் கிடைக்கும். சரியா? அம்பாள் அனுகிரகத்தில் 2026 எல்லாருக்கும் சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க வேண்டும். அதுக்கு எல்லாம் வல்ல அன்னை அனுகிரகம் புரிய வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓம் வராகி, ஜெய் வராகி. நன்றி.